எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் அப்படின்னாவே அழகு தாங்க முதல்ல நமக்கு ஞாபகம் வருது. முருகனின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என 6 வகை வீடுன்னு சொல்லலாங்க. அந்த ஆறுபடை வீடுகளிலுமே ஒவ்வொரு கோயிலையுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருச்செந்தூரில் கொடிமரம் ஏற்றப்படுதுங்க. அந்த கொடிமரம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த கொடிமரத்தில் நம்ம எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அந்த கொடிமரத்தோட சில சிறப்பையும் பார்க்கலாங்க. முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா நடைபெறலைங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே கொடிமரம் இல்லை. ஆகவே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கொடிமரம் வைக்க வேணும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாமே கூடி முடிவெடுத்தாங்க. உடனே ஆறுமுகம் ஆசாரி அப்படிங்கிறவங்க தலைமையில் 21 பேர் கொண்ட குழு காக்காட்சி மலைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை கொடிமரம் வெட்ட கிளம்பினாங்க. திருச்செந்தூர் மந்தை அருகே உள்ள அம்மன் கோயிலில் அந்த குழுவினர் வேண்ட சென்றாங்க. அம்மன் கோயில் முன்பு மற்றவர்கள் நின்று கொண்டாங்க. அம்மனை வணங்க ஆறுமுகம் ஆசாரி மட்டுமே கருவறைக்குள்ள நுழைந்து அம்மனை வணங்கினாங்க. அப்போது அம்மன் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே ஏன் இந்த நிலை? தங்களோட கண்களில் ஏன் நீர் வழிய காரணம் தான் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அம்மன், மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான். ஆனால் அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேறு யாரும் உயிரோடு திரும்ப மாட்டாங்க. அதை நினைத்து தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே, இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தினால்தான் என் கண்களில் கண்ணீர் வருது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடனே அதிர்ந்து போன ஆறுமுக ஆசாரி அடுத்தது என்ன செய்வது என்று அவருக்கு தெரியாத திகைச்சிட்டாரு. இதை வெளியே உள்ளவர்களிடம் சொல்லக்கூடாது, சொன்னால் தெய்வ குத்தமாகிடும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே நேரம் நம்பி நம்மோடு வருவங்களை காப்பாற்ற வேணும், என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப குழப்பமாக ஆயிட்டாரு. ஆயினும் கலங்காமல் முருகன் மீது பாரத்தை போட்டுக்கிட்டு களக்காடு அருகே உள்ள ஏர்காவடிக்கு வந்தார். அங்கு சின்னத்தம்பி மரக்காயர் என்ற மந்திரவாதி ஒருவரை சந்தித்தார். அவரிடம் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி உதவி கேட்டார். சின்னத்தம்பி மரக்காயரின் மனைவி பாத்திமா பிவி அவரை தடுத்தார். நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கர கனவு கண்டேன். அதில் உமது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அறிகுறி காட்டுது. எனவே நீங்கள் கொடிமரம் வெட்ட நீங்கள் செல்ல வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ஆனால் சின்ன தம்பி மரக்காயர் கேட்கல. மனைவி உடனே அழுதா. நமது குடும்பம் உம்மை நம்பித்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து செல்ல வேணாம் என்று தடுத்து கூறினாங்க. சின்ன தம்பி மாரக்கையர் கேட்கவே இல்லை. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுகம் ஆசாரி குழுவினுடன் களக்காட்டு மலைக்கு சென்றார். அவர்கள் திருச்செந்தூரிலிருந்து 21 மாட்டு வண்டிகளில் வந்து இருந்தாங்க. அந்த வண்டி அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி சென்றது. ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கவே இல்லை. ஓடி ஓடி பார்த்தாங்க. பக்கத்தில் எந்த ஒரு இடத்துலையுமே சரியான மரம் கிடைக்கல. எனவே காக்காட்சி மலை என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு சென்றாங்க. அங்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒன்று இருந்தது. ஆஹா, இந்த மரம் தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஏற்ற கொடிமரமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆறுமுக ஆசாரி அவர் சின்ன தம்பி மாரக்காயிடம் இந்த மரத்தை பற்றி கேட்டார். ரம்மியான வாசனையுடன் இருக்குங்க. அந்த அற்புத மரத்தை குறித்து மை போட்டு பார்க்குறாரு மந்திரக்காரனான சின்னத்தம்பி மாரக்கையர். அப்போது அந்த மரத்தில் அடிமரத்தில் சுடலை மாடனுடன் மேல் முனையில் சங்கடகாரனும் உள்பட 21 தேவதைகள் இருந்தது. அந்த 21 தேவதைகளையும் விரட்டிவிட்டு கொடிமரத்தினை வெட்ட வேணும். எனவே அற்புதமான ஏற்பாடுகளை அவர் செய்ய ஆரம்பித்தார். முதல்ல மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்ட மை போட்டார். மாரக்கையா மற்றவர்களை கோடாரி கொண்டு வெட்ட சொன்னார். கோடாரி மூலம் வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திரும்பி விட்டது. உடனே அந்த கோடாரி மற்றவர்களோட கழுத்தின் பட்டது. அவர்களும் கீழே சரிந்தாங்க. அதை தொடர்ந்து அவர்களோட மரணம் அடைந்தாங்க. ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று மந்திரவாதி சின்னத்தம்பி மரக்காயிடம் சென்றபோது அவரும் ரத்தம் கக்கி இருந்ததாக சொல்லப்படுது. அடுத்த வினாடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்வது என்று தெரியல. இதற்கிடையில 21 மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டியது. உயிருக்கு பயந்த அவர் காக்காட்சி மலையை விட்டு ஓடினாரு. அடுத்து பொதிகை மலைக்கு வந்தார். அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சாரு. இறுதியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் கோயிலில் வந்து ஐயனார் காலை பிடித்து கொண்டு காப்பாற்ற கூறி கத்தனாரு. சொரிமுத்து ஐயனார் 21 மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செஞ்சார். முருகன் எனது சகோதரன் தான், அவன் கோயிலுக்கு தானே கொடிமரம் செல்கிறது, பிறகு ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். பின் 21 மாட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூரில் கொண்டு சேர்க்க உத்தரவிட்டார். அதன்படி 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டினாங்க. பின் 21 மாட்டு வண்டியையும் ஒன்றாக கட்டி அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி சென்றாங்க. அந்த மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக வைக்கப்பட்டிருக்குங்க. இப்போது மாசி திருவிழா நடைபெறும் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகாரனுக்கும் படைத்து விட்டு விடுவாங்க. தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வாங்க. மாசி திருவிழா தேர் ஓடும் போது அதிலேயும் சங்கடகாரகன் தேர் மேல் ஏறி போவாங்கன்னு சொல்லலாங்க என்று கூறியதை தான் தேர் நகரும். மேற்கண்ட தகவல் கொடிமர காவியம் என்றும் வில்லுப்பாட்டு கதையில் இருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகில் உள்ள கிளாக்குளம் கிராமத்து வில்லுப்பாட்டு கலைஞர் சண்முக சுந்தரம் சொன்னார். இந்த கதை நெஞ்சை பதற வைப்பது போல இருக்குன்னு சொல்லலாங்க. கொடிமரம் பிரம்மாண்டமானது. அதை 21 மனிதர்கள் கொண்டு வர இயலாது. ஆனால் 21 மாட தேவதைகள் சேர்ந்து அந்த மரத்தினை 21 மாட்டு வண்டியில் தூக்கி வந்து வைத்த சம்பவம் ஒரு மலையான சம்பவமாக இருந்தாலும் அதை நம்பி தீர வேண்டும்னு சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா இப்போது போல முன்பு போக்குவரத்து வசதி இல்லை. எனவே 21 மாட்டு வண்டி நேராக திருச்செந்தூர் நோக்கி வரும்போது சாலையில் தடை எதுவும் இருக்காது. ஆனால் பொதிகை மலை சந்தன மரம் சொரிமுத்து ஐயனாரின் ஆசியுடன் திருச்செந்தூரில் கொடிமரமாக இருக்கும் செய்தி வித்தியாசமானதாக செய்தியாக இருக்குதுன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மாசி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி மற்றும் மாசி திருவிழாக்கள் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டுக்கான மாசி திருவிழா ரொம்ப கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், 3 மணிக்கு உதய மார்த்தாண்ட தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை 4 மணிக்கு கொடிப்பட்டம் வெள்ளிப்பல்லக்கில் 9 சந்நிதிகள் வழியாக கொண்டு வரப்பட்டு அதிகாலை 5:30 மணிக்கு கோயில் பிரகாரத்தில் உள்ள செப்பு கொடிமரத்தில் காப்பு கட்டிய முத்துக்குமாரசாமி பட்டர் மாசி திருவிழா கொடியேற்றினார். இதைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு 16 வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரமாகி காலை 6:45 மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. மாலையில் ஐயர் சுவாமிகள் தங்க சப்தத்தில் புறப்பட்டு திருவீதிகளில் உலாவர பணி செய்யும் நிகழ்ச்சியும், இரவில் பெலிநாயகர் அஸ்திரேலிய தேவருடன் தத்தப்பள்ளத்தில் 9 சந்நிதிகள் வீதி உலாவும் நடைபெற்றது. இரண்டாம் திருநாளையொட்டி காலை 4 மணிக்கும் மார்ச் 9ஆம் தேதி 7ஆம் திருவிழா அன்று காலை 1 மணிக்கும் மற்ற நாட்களில் வழக்கம் போல் அதிகாலை 5 மணிக்கும் கோயில் நடை திறக்கப்பட்டது. உலக புகழ் பெற்ற முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மாசி திருவிழா சிறப்பாக கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை 1 மணி அளவில் கோயில் நடை திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சென்றாலே திருப்பம்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கும் பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் அப்படின்னு பரிகாரம் சொல்லுவாங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் திருவிழா திருச்செந்தூரில் ஆண்டுதோறுமே மிக சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் கொடிமரத்தின் பற்றி பார்த்தோங்க. இது மிகவும் உலக பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் சென்றடையும். All views, thank you.